மஹாபாரதம் சங்கிரக பருவம், ஆதி பருவம், பகுதி 2 இ. இதன் பிறகு அற்புதமான கர்ண பருவம் வருகிறது. 8வது பருவம் சுருக்கம். சல்லியன் கர்ணனுக்கு தேரோட்டியாக பணியமர்த்தப்பட்டது. திரிபுரன் என்ற அசுரனின் வீழ்ச்சி பற்றிய வரலாறு. போருக்கு புறப்படும் முன்பு கர்ணனுக்கும் சல்லியனுக்கும் இடையே நடந்த வாக்குவாதம். கர்ணனை அவமானப்படுத்த அன்னத்தையும் காக்கையையும் ஒப்பிட்டு கதை சொல்வது. அஸ்வத்தாமன் கையால் பாண்டியன் இறப்பது. தண்டசேனன் மற்றும் தண்டன் மரணம். ஆபத்து என்று அறிந்திருந்தும் கர்ணனிடம் தனித்து யுதிஷ்டிரன் போர் புரிவது. அர்ஜுனனும் யுதிஷ்டிரனும் கோபத்துடன் பேசிக்கொள்வது. கிருஷ்ணன் அவர்களை அமைதிப்படுத்தல் ஆகியன இந்த பருவத்தில் வருகின்றன. பீமன் துச்சாதனனுடைய மார்பை கிழித்து அவனுடைய இருதயத்தின் ரத்தத்தை குடிக்கும் காட்சி விவரிக்கப்படுகிறது. பின்பு அர்ஜுனன் நேருக்கு நேராக கர்ணனிடம் போர் புரிந்து அவனை வீழ்த்துவது வருகின்றது. மகாபாரதத்தின் 8வது பருவமான இந்த பருவம் 69 பிரிவுகளில் 4964 பாடல்களில் விவரிக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக அற்புதமான பருவமான சல்லிய பருவம். 9வது பருவம் சுருக்கம். எல்லா பெரிய வீரர்களும் வீழ்ந்த நிலையில் மத்திர மன்னன் சல்லியன் கௌரவ படைக்கு தலைவனாக நியமிக்கப்படுகிறான். பல போர் வீரர்களின் போர்க்காட்சிகள் இந்த பருவத்தில் விவரிக்கப்படுகின்றன. சல்லியன் யுதிஷ்டிரனின் கையில் வீழ்கிறான். இந்த பருவத்தில் தான் சகாதேவனின் கையால் சகுனி மரணத்தை தழுவுகிறார். படையில் சிறு குழுக்களே எஞ்சியிருக்க துரியோதனன் தடாகத்துக்கு சென்று தன்னை தண்ணீருக்கு இடையில் மறைத்துக் கொள்கிறான். தந்திரத்தால் எப்படி பீமன் துரியோதனனை இகழ்ந்த வார்த்தைகளால் பேசி வெளியே வர வைக்கிறான் என்ற விவரிப்பு வருகிறது. அதன் பிறகு பீம துரியோதன கதாயுத போர் துவங்குகிறது. துரியோதனனை பீமன் தொடையில் அடித்து வீழ்த்துகிறான். இவை அனைத்தும் இந்த பருவத்தில் வருகின்றன. மொத்தம் 59 பிரிவுகளில் 3220 பாடல்களில் வியாசர் இவற்றை விவரிக்கிறார். இதன் பிறகு வருவது பயமுறுத்தும் நிகழ்வுகள் கொண்ட சௌப்திக பருவம். பாண்டவர்கள் சென்றவுடன் பெரிய வீரர்களான கிருதவர்மன், கிருபர், துரோண மைந்தன் அஸ்வத்தாமன் ஆகியோர் தொடை உடைந்து ரத்தத்தில் நனைந்து கிடக்கும் துரியோதனனை காண்கின்றனர். இந்த காட்சியை கண்ட துரோணரின் மைந்தன் அஸ்வத்தாமன் கோபம் கொண்டு பாஞ்சாலர்கள், திருட்டத்யுமனன், பாண்டவர்கள் மற்றும் அவர்களின் கூட்டாளிகளை கொல்லாமல் போர்க்கோலம் அகற்றுவதில்லை என்று சபதம் ஏற்கிறான். பிறகு மூவரும் துரியோதனனை விட்டுவிட்டு கதிரடங்கும் வேளையில் கானகத்துக்குள் நுழைகின்றனர்.
ஒரு பெரிய ஆலமரத்தடியில் அவர்கள் மூவரும் உட்கார்ந்திருக்கையில் ஒரு ஆந்தை பல காக்கைகளை ஒன்றன் பின் ஒன்றாக கொல்வதை காண்கின்றனர். இக்காட்சியை கண்ட அஸ்வத்தாமன் இதயம் நிறைந்த கோபத்தால் பாஞ்சாலர்களை பழி வாங்குவது என்று உறுதி செய்கிறான். பாஞ்சாலர்கள் கொட்டகையின் வாசலை ஒரு ராட்சசன் காவல் காக்கிறான். அஸ்வத்தாமனின் போர்க்கருவிகள் அவனிடம் செயல் இழப்பதைக் கண்டு மனதில் முக்கன் ருத்ரனை வழிபட்டு ருத்ரனை குளிர்விக்கின்றான். பிறகு கிருதவர்மனையும் கிருபரையும் அழைத்து கொண்டு இரவு வேளையில் யாரும் எதிர்பாராத நேரத்தில் திரௌபதி மைந்தர்கள் அனைவரையும் திருஷ்டத்யுமனுடன் கூடிய பாஞ்சாலர்கள் அனைவரையும் அவர்களது உறவினர்களுடன் சேர்த்து கொல்கிறான். 5 பாண்டவர்களையும் சாத்யகியையும் தவிர்த்து மற்ற அனைவரும் இறக்கின்றனர். பிள்ளைகள், தமையன், தந்தை ஆகியோரின் பிரிவால் துயருற்ற திரௌபதி உண்ணாதிருந்து சாக முடிவு செய்து தனது கணவர்களின் முன்னால் அமர்கிறார். திரௌபதியின் வார்த்தைகளில் இரக்கமடைந்த பீமசேனன் தனது கதையை எடுத்துக்கொண்டு அஸ்வத்தாமனை தேடுகிறான். பீமசேனன் மீதிருக்கும் பயத்தாலும் விதியின் வசத்தாலும் அஸ்வத்தாமன் பாண்டவர்கள் அனைவரையும் அழிக்கும்படி உத்தரவு கொடுத்து தெய்வீக கணையொன்றை ஏவுகிறான். கிருஷ்ணன் அஸ்வத்தாமனின் வார்த்தைகளை கேட்டு இது நடக்காது என்று சொல்லி அந்த கணையை அர்ஜுனனை கொண்டு செயல் இழக்க வைக்கிறான். துவைபாயனரும் கிருஷ்ணனும் மாறி மாறி அஸ்வத்தாமனுக்கு சாபம் கொடுக்கின்றனர். அஸ்வத்தாமனிடம் அவனது தலையில் பிறப்பிலிருந்தே இருக்கும் நகையொன்றை அறுத்தெடுத்து அவனை துரத்திவிட்டு துயரத்தில் இருக்கும் திரௌபதியின் முன்பு தங்கள் வெற்றி குறித்து பெருமை கொள்கின்றனர் பாண்டவர்கள். இப்படிதான் 10வது பருவமான சௌப்திக பருவம் சொல்லப்படுகிறது. மொத்தம் 18 பிரிவுகளில் 870 பாடல்களில் சௌப்திக பருவத்தை விவரிக்கிறார் வியாசர். இந்த பருவத்தில் சௌப்திக மற்றும் ஐஷிக பருவங்கள் பெருமுனிவரால் சேர்க்கப்பட்டிருக்கிறது. இதன் பிறகு துயர் நிறைந்த ஸ்திரீ பருவம், அதாவது 11வது பருவ சுருக்கம் சொல்லப்படுகிறது. மைந்தர்களின் பிரிவால் துயருற்றிருந்த தீர்க்க தரிசன பார்வை கொண்ட திருதராஷ்டிரன் முன்னால் இது பீமன் என்று கிருஷ்ணன் ஒரு இரும்பு சிலையை காட்ட, பீமன் மீதிருந்த கோபத்தால் அந்த சிலையை இறுக பற்றி தூள் தூளாக்குகிறான் திருதராஷ்டிரன். விதுரன் திருதராஷ்டிரனின் கோபத்தை அமைதிப்படுத்தி உலக பற்றை விடச் சொல்லி அறிவுறுத்துகிறான். அடுத்து திருதராஷ்டிரன் தனது இல்லத்தில் உள்ள பெண்மணிகளை அழைத்து கொண்டு போர் நடந்த இடத்திற்கு செல்லும் காட்சி விவரிக்கப்படுகிறது.
காந்தாரியும் திருதராஷ்டிரனும் கோப மிகுதியால் மயக்கம் கொண்டு நினைவிழப்பது, திரும்பி வராத தங்கள் கணவர்களை தேடிக்கொண்டு சத்திரிய பெண்மணிகள் போர் பூமிக்கு வந்து சடலங்களை தேடுவது, கிருஷ்ணன் காந்தாரிக்கு ஆறுதல் வார்த்தைகள் சொல்வது, சடலங்களுக்கு யுதிஷ்டிரன் இறுதி சடங்கு செய்வது, குந்தி கர்ணனை தனது மகன் என்று வெளிப்படுத்துவது, இவை அனைத்தும் இந்த 11வது பர்வமான ஸ்திரீ பர்வத்தில் விவரிக்கப்படுகின்றன. உணர்வுள்ள நெஞ்சங்களில் கண்ணீரை வரவழைக்கும் பருவம் இது. மொத்தம் 27 பிரிவுகளில் 775 பாடல்களில் இந்த பருவம் விவரிக்கப்படுகிறது. 12வதாக சாந்தி பருவம் வருகிறது. யுதிஷ்டிரன் தனது உறவினர்களை கொன்றதை குறித்து வருந்துவது, பீஷ்மர் அம்பு படுக்கையில் படுத்தபடியே அரசனின் கடமைகளை விளக்கி பீஷ்ம நீதியை அளிப்பது ஆகியன இந்த பருவத்தில் வருகின்றன. மொத்தம் 339 பிரிவுகளில் 14,732 பாடல்களில் இது விவரிக்கப்படுகிறது. அடுத்து அனுசாசன பருவம். 13வது பருவம் சுருக்கம். பீஷ்ம நீதியை கேட்டு யுதிஷ்டிரன் எப்படி தன்னை மாற்றி அமைத்துக் கொண்டான், நீதிகளுக்கும் தர்மங்களுக்கும் பொருளீட்டு தர்மங்களுக்குமான விதிகள், தனிப்பட்ட கடமைகள் பற்றி இந்த பருவத்தில் அலசப்படுகின்றன. இந்த பருவத்தில் அந்தணர்கள் மற்றும் பசுக்களின் பெருமைகள் பலவாறாக அலசப்படுகின்றன. காலம் மற்றும் இடத்தின் பரிமாணங்கள் குறித்தும் இந்த பருவம் விரிவாக அலசுகிறது. பீஷ்மர் நல்லுலகம் செல்வது இந்த பருவத்தில் வருகிறது. இந்த 13வது பருவத்தில் பலதரப்பட்ட மனிதர்களின் கடமைகள் குறித்த நிறைய விளக்கங்கள் உள்ளன. 146 பிரிவுகளில் 8000 பாடல்களில் இந்த பருவம் விவரிக்கப்படுகிறது. அதன் பிறகு வருவது 14வது பருவமான அஸ்வமேதிக பருவம். இதில் சம்வர்த்தம் மற்றும் மருத்தத்தின் அற்புதமான கதை விவரிக்கப்படுகிறது. பாண்டவர்கள் தங்க புதையலை கண்டடைவது, அஸ்வத்தாமனின் கணையால் கருவில் எரிந்து போன குழந்தையை கிருஷ்ணன் மீட்டெடுத்து பரீட்சித்தாக பிறப்பிப்பது, குதிரை வேள்வியின் போரில் அர்ஜுனனின் பல நாடுகளை பிடிப்பது, சித்ராங்கதையின் மைந்தன் பப்ருவாகனனுடன் அர்ஜுனன் போர், அதாவது அர்ஜுனனுக்கும் சித்ராங்கதைக்கும் பிறந்த மைந்தன் பப்ருவாகனுடன் அர்ஜுனன் போர், குதிரை வேள்வியில் கீரிப்பிள்ளையின் செயல்பாடு ஆகியன அஸ்வமேதிக பருவத்தில் வருகின்றன. 103 பிரிவுகளில் 3320 பாடல்களில் இந்த பருவம் விவரிக்கப்படுகிறது. அதன் பிறகு வருவது 15வது பருவமான ஆசிரம வாசிகா பருவம்.
திருதராஷ்டிரன் நாட்டை துறந்து தனது மனைவி காந்தாரி மற்றும் விதுரனுடன் கானகம் ஏகுவது. மூத்தவர்களுக்கு என்றும் மதிப்பளிக்கும் பிருதை, அதாவது குந்தி, இதை கண்டு தனது மைந்தர்களின் அவையை துறந்து அவர்களுடன் தானும் சேர்ந்து கானகமேகுவது. தனது பிள்ளைகள் மற்றும் பேர பிள்ளைகளின் ஆவிகளுடன் மன்னன் திருதராஷ்டிரன் உரையாடுவது ஆகியன ஆசிரம வாசிக பருவத்தில் வருகின்றன. அதன் பிறகு கவலைகளை விடுத்து புண்ணியமளிக்கும் காரியங்களில் திருதராஷ்டிரன் இறங்குவது, விதுரன் அருள்நிலையை அடைவது, கவல்கணனின் புதல்வன் சஞ்சயன் இந்த பருவத்தில் அருள்நிலையை அடைகிறான். யுதிஷ்டிரன் நாரதரின் வருகையால் விருஷ்ணி குல அழிவை பற்றி அறிகிறான். இந்த பருவம் 42 பகுதிகளில் 1506 பாடல்களில் விவரிக்கப்படுகிறது. அதன் பிறகு வலி நிறைந்த நிகழ்வுகள் கொண்ட மௌசல பருவம், அதாவது 16வது பருவம். இதில் சிங்கம் போன்ற இருதயம் கொண்டு பல போர்க்களங்களில் பெற்ற விழுப்புண்களை மார்பில் கொண்ட விருஷ்ணி குல, அதாவது யாதவ குல நாயகர்கள் ஒரு அந்தணனின் சாபத்தால் குடிவெறியில் ஒருவரை ஒருவர் கோரை புற்களால் அடித்து கொண்டு உப்பு கடலுக்கு அருகே அழிந்து போதல். பலராமரும் கிருஷ்ணனும் தங்கள் குலம் அழிந்து போவதை கண்டுவிட்டு அவர்கள் நேரமும் வந்ததென திரும்புதல். அர்ஜுனன் துவாரகைக்கு சென்று விருஷ்ணிகள் இல்லாத நகரத்தின் வெறுமையை கண்டு துயருறுதல். வாசுதேவனின் இறுதி சடங்குகளை முடித்துவிட்டு கடற்கரை அருகே தாங்கள் குடித்த இடத்திலேயே மாண்டு கிடக்கும் விருஷ்ணிகளின் சடலங்களை தகனம் செய்துவிட்டு கிருஷ்ணன் மற்றும் பலராமன் ஆகியோரது சடலங்களை தகனம் செய்கிறான் அர்ஜுனன். அர்ஜுனன் துவாரகையில் இருந்து பெண்களையும் குழந்தைகளையும் அழைத்து கொண்டு வரும் வேளையில் கள்ளர்களிடம் அகப்படுகிறான். தனது காண்டீபம் மற்றும் தனது தெய்வீக கணைகள் செயலிழந்து இருப்பதை உணர்கிறான். வியாசரிடம் ஆலோசனை செய்து யுதிஷ்டிரனிடம் சென்று சந்நியாச தர்மத்தை ஏற்கப் போவதாக சொல்கிறான். இதுதான் 11வது பருவமான மௌசல பருவம். 8 பகுதிகளில் 320 பாடல்களில் இந்த பருவத்தை விளக்குகிறார் வியாசர். அடுத்தது மகாபிரஸ்தானிகா 17வது பருவ சுருக்கம். மனிதர்களில் சிறந்தவர்களான பாண்டவர்கள் தங்கள் நாட்டை துறந்து திரௌபதியிடம் சென்று கடைசி நெடும் பயணத்திற்கு, அதாவது மகா பிரஸ்தானத்திற்கு அழைக்கின்றனர். கடலில் சிவப்பு நீரில் இருந்து வெளிப்படும் அக்னியை சந்திக்கின்றனர். அக்னி தேவனின் வேண்டுகோளுக்கிணங்க அர்ஜுனன் அக்னியை வலம் வந்து தெய்வீக ஆயுதமான காண்டீபத்தை அவனிடம் ஒப்படைக்கிறான். ஒருவர் பின் ஒருவராக விழும் தனது தம்பிகளையும் அடுத்து விழும் திரௌபதியையும் விட்டுவிட்டு திரும்பி பார்க்காமல் யுதிஷ்டிரன் செல்கிறான். இதுவே மகா பிரஸ்தானிக பருவமாகும். இது 3 பகுதிகளில் 320 பாடல்களில் விவரிக்கப்படுகிறது.
அடுத்து வரும் பருவம் இயல்புக்கு மீறிய தெய்வீக நிகழ்வுகள் கொண்ட ஸ்வர்க்க பருவம். யுதிஷ்டிரனை அழைத்து போக தெய்வலோக தேர் வந்தும் தன்னுடன் கடைசி வரை வந்த நாய் மீது ஏற்பட்ட அன்பால் அதில் ஏற மறுக்கிறான். யுதிஷ்டிரனின் நேர்மையை மெச்சி தனது மாற்றுருவத்தை கலைத்து தர்மதேவன் காட்சியளிக்கிறான். அதன் பிறகு நல்லுலகம் ஏறும் வழியில் மிகுந்த வலியை உணர்கிறான் யுதிஷ்டிரன். தெய்வீக தூதுவர் நரகத்தை காண்பிக்கின்றனர். யமனின் ஆட்சிக்கு உட்பட்ட இடத்தில் யுதிஷ்டிரன் தனது தம்பிகளின் இருதயம் பிளக்கும் அழுகுரல்களை கேட்கிறான். பிறகு தர்ம தேவதையும் இந்திரனும் பாவிகளுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்தை காண்பிக்கின்றனர். அதன் பிறகு கங்கையில் மூழ்கி தனது பூ உடலை துறந்து இந்திரன் முதலான தேவர்களுடன் இன்பமயமாக இருக்கிறான் யுதிஷ்டிரன். இந்த பருவம் 6 பகுதிகளாக 209 பாடல்களில் விவரிக்கப்படுகிறது. மேற்குறிப்பிட்டவை 18 பருவங்களின் சுருக்கமாகும். பிற்சேர்க்கையில் ஹரிவம்சம், பவிஷ்யா ஆகியன வருகின்றன. ஹரிவம்சத்தில் 12,000 பாடல்கள் உள்ளன. இதுவே பர்வ சங்கிரஹா என்ற பகுதியின் அங்கமாகும். சௌதி சொன்னார். 18 அக்ஷோணி படைகள் இந்த போரில் கலந்து கொண்டன. இந்த போர் 18 நாட்கள் கொடூரமாக நடந்தது. ஒருவன் 4 வேதங்களும் அங்கங்களும் உபனிஷத்துகள் அனைத்தையும் அறிந்திருந்தும் பாரதம் அறியவில்லை என்றால் அவனை விவேகமுள்ளவன் என்று கருத முடியாது. ஒப்பற்ற நுண்ணறிவுள்ள வியாசர் பொருள், அறம் மற்றும் இன்பம் ஆகியவற்றை விளக்கி பாரதத்தை படைத்தார். இந்த வரலாற்றை கேட்டவர்கள் வேறு வரலாறுகளை எவர் சொன்னாலும் கேட்க விரும்பார். குயிலின் இனிமையான குரலை கேட்ட எவரும் காக்கையின் அலறலை கேட்க விரும்பார். எப்படி ஐம்பூதங்களால் 3 உலகங்களும் உண்டாயிற்றோ அப்படியே பல புலவர்களின் திறமைகள் இந்த அற்புதமான தொகுப்பால் வளர்கின்றன. எப்படி 4 வகையான உயிரினங்களும் தான் வசிக்க ஒரு வெளியை நாடி இருக்கின்றனவோ அப்படியே எல்லா புராணங்களும் இந்த வரலாற்றை நாடியே உள்ளன. எப்படி புலன்கள் அத்தனையும் மனத்தை சார்ந்து இருக்கின்றனவோ அப்படியே அனைத்து நற்செயல்களும் நற்பண்புகளும் இந்த ஆய்வை சார்ந்து இருக்கின்றன. இந்த வரலாற்றுடன் இணைப்பில்லாத ஒரு கதையும் தற்கால உலகத்தில் காண கிடைக்காது. அடிமைகள் தங்கள் முதலாளிகளை எப்படி கொண்டாடுவார்களோ அப்படி எல்லா புலவர்களும் பாரதத்தை கொண்டாடுவார்கள். எப்படி இல்லற தர்மத்தை மற்ற 3 தர்மங்கள் விஞ்ச முடியாதோ அப்படி இந்த பாடல் தொகுப்பை எந்த பாடல் ஆசிரியரின் பாடல்களும் விஞ்ச முடியாது.
ஓ துறவிகளே, செயலற்ற தன்மையை உலுக்குபவர்களே, உங்கள் இருதயம் அறத்தில் நிலைத்திருக்கட்டும். அடுத்த உலகத்திற்கு செல்பவனுக்கு ஒரே உற்ற நண்பன் அறமே. பொருளையும் மனைவிமாரையும் கொண்டாடும் மிகுந்த புத்திசாலிகள் கூட அவற்றை தனது உடைமையாக்க இயலாது. துவைபாயனரின் உதடுகளால் உச்சரிக்கப்பட்ட பாரதம் தன் நிகர் இல்லாதது. அது தன் இயல்பிலேயே புனிதமானதும் அறம் சார்ந்ததுமாய் இருக்கிறது. இது பாவங்களை அழித்து நன்மைகளை தருகிறது. இந்த பாரதம் உரைக்கப்படும் போது கேட்ட யாவரும் புஷ்கரை ஆற்றில் நீராட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு அந்தணன் பகலில் தனது புலன்களால் செய்த பாவங்கள் மாலையில் பாரதம் படிப்பதால் விலகுகின்றன. செயல்களால், சொற்களால், மனத்தால் செய்யும் பாவங்கள் அதிகாலையில் பாரதம் படிப்பதால் விலகுகின்றன. கொம்புகளில் தங்க தகடு பொருத்தப்பட்ட 1000 பசுக்களை வேதம் மற்றும் அனைத்து துறைகளையும் அறிந்த அந்தணனுக்கு தானமளிக்கும் ஒருவனும் தினமும் பாரதத்தை கேட்பவனும் ஒரே கதியையே அடைகின்றனர். எப்படி கப்பல் வைத்திருப்பவனால் கடலை கடக்க முடிகிறதோ அப்படியே இந்த பெரிய வரலாற்றை பருவ சங்கிரஹா என்ற இந்த பகுதி கடக்க உதவும். மகாபாரதத்தின் ஆதி பருவத்தில் வரும் சங்கிரஹா பருவம் என்ற இந்த பகுதி இப்படியே நிறைவடைகிறது.